அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய நாளில் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகள் மோதிக்கொண்ட 3 போட்டிகளை கொண்ட 2020 தொடரின் இறுதிப் போட்டி இலங்கையில் உள்ள பல்லேகல மைதானத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. இதில் மிகப்பெரிய த்ரில் வெற்றியை நேற்றைய நாளில் அதிர்ச்சி ஊற்றி நேற்றைய நாளில் இங்கிலாந்து வெற்றி பெற்றுவதன் மூலமாக 3-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியிருக்கிறது இங்கிலாந்து. இங்கிலாந்துடைய இந்த தொடர் வெற்றியானது வருகின்ற உலக கிண்ணத்திற்கான தன்னம்பிக்கையோடு அவர்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவில் தான் அவர்களுக்கான அடுத்த போட்டிகள் இருக்கின்றன. ஆனால் சொந்த மண்ணில் வைத்து இலங்கையை வீழ்த்துவதன் மூலமாக இலங்கையினுடைய லீக் ஆட்டங்கள் இலங்கையில் இருப்பதால் இவர்கள் என்ன மாதிரியான வியூகங்களை வைக்கப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. காரணம், இலங்கை அணி அண்மை காலமாக 2020 போட்டிகளில் தடுமாறிக்கொண்டிருக்கும் ஒரு அணியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நேற்றைய நாளில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தது இங்கிலாந்து. முதலில் துடுப்படுத்தாடும் சந்தர்ப்பத்தை இங்கிலாந்து எடுத்துக்கொண்டது. காரணம், நேற்றைய நாளுடைய பிச் கண்டிஷன் என்பது மிகவும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு ஏற்ற ஒரு பிச் கண்டிஷனாக இருந்தது. நேற்றைய நாளில் இந்த சுழல் பந்து வீச்சுக்கு பயன்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காகவும் அதேமாதிரி துடுப்பாட்டத்தை பரிசோதிப்பதற்காகவும் இங்கிலாந்து நேற்றைய நாளில் எடுத்துக்கொண்டதாக ஹாரி புரூக் அறிவித்திருந்தார். ஆனால் இங்கிலாந்து அணியினுடைய விக்கெட்டுகள் மிக மோசமாக விழுந்து கொண்டே இருந்தது. ஆரம்பம் முதல் இலங்கையினுடைய பந்து வீச்சாளர்கள் நேற்றைய நாளில் மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். மிக முக்கியமாக இலங்கையினுடைய மீள் வருகையாக வந்திருந்த துஷ்மந்த சமீர 4 ஓவர்கள் பந்து வீசி 24 ஓட்டங்களை கொடுத்து 5 விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். மிக சிறப்பான பதிவை நேற்றைய நாளில் அவர் செய்திருந்தாலும் இங்கிலாந்து அணியினுடைய ஆரம்ப விக்கெட்டுகளாக முதலாவது டங்கிட் 2 ஓட்டங்கள் பெற்றிருந்த இங்கிலாந்து முதலாவது விக்கெட்டாக அவர் ஆட்டமிழந்தார். இரண்டாவது பந்திலே 14வது ஓவரில் ஜேக்கப் பெத்தல் 14 ஓட்டங்களை பெற்றிருந்த ஜேக்கப் பெத்தலும் ஆட்டமிழக்க 28வது ஓட்டங்கள் பெற்றிருந்த பென்டன் நேற்றைய நாளில் அவரும் ஆட்டமிழந்தார். கடந்த போட்டியில் மிக சிறப்பாக செய்த பென்டன் இந்த போட்டியிலும் அவர் மிகவும் சொற்ப ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்தார். 34 ஓட்டங்களுக்கு 4வது விக்கெட் ஹாரி புரூக் அணித்தலைவர் அவரும் கடந்த போட்டியில் மிக சிறப்பாக செயல்பட்டார். இந்த இருவருமே விக்கெட்டுகள் வீழ்ந்ததன் பின்னதாக 47 ஓட்டங்களுக்கு 5வது விக்கெட்டை இழந்தார் ஜோஸ் பட்லர். அவரும் ஆட்டம் இழந்ததன் பின்னதாக 60 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் இழந்தது தடுமாறிக் கொண்டிருந்த வேளையில் சாம் கரானும் டௌசனும் இணைந்து மிக சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை புரிந்து கொண்டார்கள். அவருடைய இணைப்பாட்டம் சிறிய சிறிய இணைப்பாட்டமாக இருந்தாலும் இங்கிலாந்தினுடைய ஓட்ட எண்ணிக்கை அதிகரிப்பதற்கு மிகவும் உறுதுணையாக நின்றவர் என்றால் இங்கிலாந்தினுடைய சாம் கரன் நேற்றைய நாளை 48 ஓட்டங்கள் 48 பந்துகளுக்கு 58 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 6 4 ஓட்டம் 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டங்களாக. ஆனால் அவர்தான் அதிகூடிய ஓட்டத்தை நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்டார். அவருக்கு அடுத்தபடியாக ஜோஸ் பட்லர் 25 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டாலும் சொற்ப ஓட்டங்களுக்குள் அனைத்து வீரர்களும் ஆட்டமிழக்க இங்கிலாந்து அணியுடைய கடைசி 2 ஓவர்கள் இருக்கின்ற போது சாம் கரன் மிக சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இலங்கை அணியுடைய பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திக் கொண்டார்கள். சுழல் பந்து வீச்சையும் நேற்றைய நாளில் இலங்கை அணி சரியான முறையில் பயன்படுத்தியது என்றால் மிக சிறப்பான பந்து வீச்சை நேற்றைய நாளில் இலங்கை அணி பயன்படுத்தினாலும் மிக மோசமான துடுப்பாட்டம் இலங்கைக்கு தோல்வியை தந்திருக்கிறது. இதன் மூலமாக இங்கிலாந்து வரலாற்று சாதனையும் இந்த நேற்றைய நாளில் பதிவு செய்திருக்கிறது. 12 ஓட்டங்களால் இலங்கை அணியை வீழ்த்தியிருக்கிறது.
3-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றினாலும் இலங்கை அணியினுடைய பந்து வீச்சிலே நேற்றைய நாளில் அதிகூடிய விக்கெட் எடுத்தவர் ஜுஸ்பந்த சமீரா மாத்திரம் 24 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டை எடுத்திருந்தார். மகேஷ் பத்திரன 27 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டை கைப்பற்றினார். வெல்லாலகே ஒரு விக்கெட்டையும் தீக்ஷண ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருந்தார்கள். இலங்கையினுடைய பந்துவீச்சு மிக சிறப்பாக இருந்தது. ஆனால் துடுப்பாட்டம் மிகவும் மோசமாக இருந்தது. அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்டர் கமில் மிஷார இரண்டாவது பந்திலே ஆட்டமிழந்த இங்கிலாந்தினுடைய எப்படி டங்கிட் ஆட்டம் இழந்தாரோ அதே போலவே கமில் மிஷாரும் நேற்றைய நாளில் 0 ஓட்டத்துடன் இரண்டாவது பந்திலே ஆட்டம் இழந்தார். நேற்றைய நாளில் இதே மாதிரி நிகழ்வு அடுத்தடுத்து நிகழ்ந்தது என்பது இங்கே சுட்டிக்காட்ட ஒரு விஷயம். இலங்கையினுடைய இரண்டாவது விக்கெட்டாக விழுந்தவர் பத்தும் நிசங்க மிக சிறப்பாக நேற்றைய நாள் அவர் துடுப்படுத்த ஆடினார். 12 பந்துகளுக்கு 23 ஓட்டம். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நேற்றைய நாள் 4 ஓட்டங்களை எதையும் பெறவில்லை. ஆனால் 3 சிக்ஸர்களை விளாசியிருந்தார். 191 மிகப்பெரிய ஸ்ட்ரைக் ரேட்டை வைத்திருந்த பத்தும் நிசங்க நேற்றைய நாள் ஆட்டம் இழந்ததற்கு பின்னதாக குசல் மெண்டிஸ் நம்பிக்கை தரும் விதமாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த வேளையில் எதிர்பாராத விதமாக அவரும் ஆட்டம் இழந்ததற்கு பின்னதாக இலங்கையினுடைய ஓட்ட எண்ணிக்கை என்பது கேள்விக்குறியாக இருந்தது. இணைப்பாட்டம் புரிவதற்கான வீரர்கள் இலங்கை அணியில் இல்லாதது போல் தெரிகிறது. மிக மோசமான துடுப்பாட்டத்தை நேற்றைய நாள் வெளிப்படுத்தியிருந்ததன் காரணமாக இலங்கை அணி மோசமான தோல்விக்கு இது ஒரு பிரதியானது. இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை பந்து வீச்சு நேற்றைய நாள் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு அபாரமான வெற்றியை பதிவு செய்து கொண்டது. ஜேக்கப் பெத்தல் மற்றும் will Jacks இந்த இருவரும் தான் நேற்றைய நாளினுடைய கதாநாயகர்கள் இங்கிலாந்து அணியின் சார்பாக. இவர்கள் பெற்றுக்கொண்ட விக்கெட்டுகள் என்பது இருவரும் சேர்ந்து 7 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார்கள். இங்கிலாந்து பெரும்பாலும் ரஷீதை தான் அதிக முறை பயன்படுத்தும் T20 போட்டிகளில். ஆனால் நேற்றைய நாளில் பகுதி நேர பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஜேக்கப் பெத்தல் மற்றும் வில் ஜாக்ஸை நேற்றைய நாளில் மிக சிறப்பாக பயன்படுத்தி இங்கிலாந்து இலங்கையை சுருட்டி போட்டிருந்தது. இலங்கை அணியினுடைய சொந்த மண்ணில் வைத்து இலங்கையை வீழ்த்துவதற்கு மிக பொருதியான காரணமாக இருந்தது. ஜேக்கப் பெத்தலுடைய அந்த 17வது ஓவரில் மிக சிறப்பாக அவர் பந்தை வீசியிருந்தார். 17வது ஓவரில் 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அவர்தான் நேற்றைய நாளுடைய மிக சிறந்த பந்து பிரதியை நேற்றைய நாளில் சுழல் பந்து வீச்சாளர் சார்பாக இங்கிலாந்து அணியின் சார்பாக மிக சிறப்பாக செய்திருந்தார். லுக் ஒயிட் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினார். டோட்சன் ஒரு விக்கெட், ஓவர்டனுக்கு எந்த விக்கெட்டும் கிடையாது. சாம் கரன் நேற்றைய நாளில் விக்கெட்டுகள் வீழ்த்தப்படவில்லை. அவர்தான் நேற்றினுடைய தொடர் நாட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அதில் ரஷீத் நேற்று நாளில் 4 ஓவர்கள் பந்து வீசி 25 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். ஆனால் இலங்கை அணியினுடைய விக்கெட்டுகள், துடுப்பாட்ட வீரர்களுடைய விக்கெட்டுகள் வீழ்ந்தது பின்னதாக ஒரு அணித்தலைவராக மீண்டும் சொதப்பிக் கொண்டிருக்கிறார் இலங்கையினுடைய அணித்தலைவர் தசுன் சாணக்க. அவருடைய கடந்த பெறுபேறுகள் என்பது வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான துடுப்பாட்டத்தை அவர் மிக சிறப்பாக செய்தார். சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு ஏற்றால் போல் அவர் விளையாடுவது மிகவும் கஷ்டப்படுகிறார். அதுவும் ஸ்பெஷலாக இந்த கூகுளி பந்துகளை அவர் எதிர்கொள்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு வீரராக இலங்கை அணியின் சார்பாக ஒரு அணித்தலைவராக அவர் செய்வது தவறுகளை இழுத்துக் கொண்டிருக்கிறார். எனினும் இலங்கையினுடைய தலைவருடைய இந்த மந்தப்போக்கான செயற்பாடு இலங்கை கிரிக்கெட்டுக்கும் கிரிக்கெட்டை ரசித்துக் கொண்டிருக்கும் இலங்கையினுடைய கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் ஏமாற்றத்தை அளித்திருப்பதாக இப்போது கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்திய ஊடகங்கள் எல்லாம் இலங்கை கிரிக்கெட்டை அண்டர்டாக்ஸ் என்றெல்லாம் வர்ணித்துக் கொண்டிருக்கிறது, ஒரு சிலரை தவிர. ஆனால் இலங்கை அணிக்கு இந்த உலக கிண்ணம் என்பது இன்னும் 5 நாட்களில் இந்த உலக கிண்ணம் ஆரம்பிக்க இருக்கின்றன. ஆனால் இலங்கை அணி இவ்வளவு மோசமாக விளையாடுவது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது உலக கிண்ண கனவை நோக்கி. ஆனால் ஒன்று நிச்சயம், இந்திய முறை உலக கிண்ணத்திற்கான இறுதி ஆட்டத்தில் ஆடுவது உறுதியாகிவிட்டது. ஏனால் அவருடைய மிக சிறப்பான ஃபோம், இதை நான் உறுதியாகிறேன். இந்திய அணி இம்முறை இறுதிப் போட்டியில் விளையாடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இலங்கை அணி கடைசியாக அவர்கள் பெற்றுக்கொண்ட ஓட்டம் என்பது 116 ஓட்டங்கள் பெற்றுக்கொண்டார்கள் 19.3 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து. இதனால் இங்கிலாந்து அணி 12 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுக் கொண்டது. இலங்கையினுடைய அந்த உலக கிண்ண கனவை இப்பொழுது தவிடுபொடியாக இருக்கும் ஒரு தொடராக இங்கிலாந்து தொடர் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இம்முறை உலக கிண்ணத்தில் யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். T20 உலக கிண்ணத்தில். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நான் போடக்கூடிய காணொலிகள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.